அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். சேலத்திலிருந்து astro SELVA. இன்றைய பதிவு திருமண முகூர்த்தத்தில் நம்ம ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு விசேஷம் பொருந்திய விவாக சக்கரம். இப்போ திருமணம் அப்படின்னு வரும்பொழுது பொதுவாக இரண்டு ஜாதகத்திற்கான பொருத்தம் எப்படிங்க இருக்குது அப்படின்னு ஜோதிடர்கிட்ட அவரவர்களுக்கு என இருக்கக்கூடிய நம்பிக்கைக்குரிய ஜோதிடர்கிட்ட போய் பார்க்குறாங்க. பொருத்தம் ஜோதிடர் பார்த்துட்டு 10 பொருத்தங்கள், அதன் பிறகு திருமண தோஷங்கள்னு சொல்லக்கூடியது ஏதாவது இருக்கா, அதாவது புத்திர தோஷம், செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம், இப்படி குறிப்பிட்ட தோஷங்கள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குறாரு. அப்புறம் இருவருக்கான ராசி கட்டத்தை மையமாக கொண்டு அவர்களுக்கான நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும், அவர்கள் குணம் என்ன, அவர்கள் வருமானம் என்ன, அவர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், ஒழுக்கம் எப்படி இருக்கும், எல்லாத்தையும் ஆய்வு செய்துட்டு அதன் பிறகு அவர்கள் இருவருக்குமான தசா புத்தியெல்லாம் என்ன நடக்குது, அவர்கள் அடுத்தடுத்த தசையில் என்ன மாதிரியான விளைவுகளை சந்திக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அது ஒரு பெரிய ப்ராசஸ் பொருத்தம் பார்க்குறது. அது உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுங்கிறது எஸ்ஆர் நோன்னு சொல்கிறதுனால எல்லாரும் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். ஆனால் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறத காட்டிலும் திருமண பொருத்தம் பார்க்குறது பெரிய கஷ்டமான வேலை. ஏன்னா அதற்கு அவ்வளோ ஒர்க் இருக்குது. மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னா, அதுக்கு என்ன பெருசாக நீங்கள் சொல்லிட்டீங்க, எஸ்ஆர் நோ தானே சொன்னீங்க, அதில் என்ன உங்களுக்கு சிரமம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் போட்டு இவங்க ரெண்டு பேருக்கு பொருத்தம் இருக்குதுங்களா கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படிம்பாங்க. ஃபோனில் சொல்ல சொல்லுவாங்க. ஸோ அதற்காக தான் இதை நான் முன்னாடி சொல்கிறேன். அதனால் திருமண பொருத்தங்கிறது ஒரு ஜோதிடர் பொருத்தம் இருக்குது அப்படின்னு சொன்ன பிறகு திருமணத்தை பண்ணுறாங்க. திருமணம் பண்ணின பிறகும் நிறைய திருமணம் தோல்வி அடைகிறது. அதுக்கப்புறம் ஜோதிடர் சரியில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராங்க. ஆனால் அதற்கு உண்மையான காரணங்கிறதுங்க, என்னதான் இருவருக்கான பொருத்தங்கள் எல்லாமே எக்ஸாக்டாக நல்லபடி திருப்திகரமாக இருந்தாலும் விவாக சக்கரம்னு சொல்லக்கூடிய திருமண முகூர்த்தத்தில் பார்க்கக்கூடிய அம்சங்கள் நான் ஏற்கனவே ஒரு பதிவில் கொடுத்துருக்கேன். திருமண முகூர்த்தம் பார்க்க கவனிக்க வேண்டிய முக்கிய விதிகள்னு ஒரு 20 விதிகள் நம்ம பதிவிலே கொடுத்துருக்கேன். பழைய பதிவு ஒன்று இருக்கும், போய் பார்த்தீங்களா இருக்கும். அப்போ அந்த 20 விதிகளில் மிக முக்கியத்துவம் வாய்ந்த விதிங்கிறது இந்த விவாக சக்கரம். இந்த விவாக சக்கரத்தை அனலைஸ் பண்ணாத திருமண முகூர்த்தம் இப்போ ஏன்னா எல்லாருமே இப்போ பஞ்சாங்கத்தில் ஆல்மோஸ்ட் இந்த விவாக சக்கரத்தெல்லாம் அனலைஸ் பண்ணி தான் எல்லா பஞ்சாங்கத்துலேயும் முகூர்த்த தினம் கொடுத்துருக்காங்க.
இருப்பினும் கூட இப்போ முகூர்த்த தினத்திலேயே யாரும் செய்கிறதில்ல. ஏதோ ஒரு கோயிலில் திருமணம் பண்ணுறாங்க. ரிசப்ஷன் அப்படிங்கக்கூடிய ஒரு நிகழ்வை தங்களுடைய தேவைக்கு மண்டபம் என்றைக்கு ஃப்ரீயாக கிடைக்குது, தாங்கள் விருப்பப்பட்ட மண்டபம் எங்கே கிடைக்குதோ அதில் போய் அவங்க ஒரு விருப்பத்துக்கு வைக்கிறாங்க. வைக்கும் பொழுது அந்த நிகழ்வு அவர்கள் வைக்கக்கூடிய அந்த நட்சத்திர நாள், அன்றைய குறிப்பிட்ட நேரம், அந்த நிகழ்வு நடக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் என்பது இந்த விவாக சக்கரத்தின் அமைப்பின்படி தவறாக இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வாழ்க்கை கேள்விக்குரியதாக மாறுதுங்க. ஆனால் இதனுடைய விளைவுகள் என்னன்னே தெரியாத பொருத்தம் பார்த்த ஜோதிடர் மேலே ரொம்ப கோவப்படுறாங்க. ஆனால் ஜோதிடர் பொருத்தம் பார்க்குற ஜோதிடர்கிட்டயே அடுத்து முகூர்த்தத்துக்கான நாள் குறிக்கிறது, அடுத்தடுத்த முகூர்த்தங்கள், எல்லா நிகழ்வுக்கான முகூர்த்தங்களையும் நேரத்தையும் அவர்கள்கிட்ட நிறைய பேர் குறிக்கிறது இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா நம்மகிட்ட பார்க்குறவங்கள கூட பொருத்தம் பார்ப்பாங்க, திருமணத்திற்கான முகூர்த்தம் என்னைக்கு வைக்கலாம் என்னங்கிறதெல்லாம் கேட்கறதில்ல. அப்போது அங்கே மாற்றம் ஏற்படும் பொழுது அந்த திருமணம் தோல்வியை தழுவுகிறது. இது விவாக சக்கரம் அப்படிங்கிறது மிக மிக இன்றியமையாத ஒரு கான்செப்டுங்க. அதை தெரிஞ்சுக்கிங்க. வாங்க பார்ப்போம். இதில் ஃபஸ்ட்டு 27 நட்சத்திரங்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். அஸ்வினி முதற்கொண்டு ரேவதி நட்சத்திரம் முதல் வரை 27 நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த நட்சத்திரங்களை மையமாக கொண்டு தான் இந்த விவாக சக்கரம் இந்த அமைப்பு இருக்குது. இந்த விவாக சக்கரம்ங்கிறது திசைகளை மையமாக கொண்டு நம் முன்னோர்களால் வகுக்கப்பட்ட ஒரு நீதி. இந்த திசைகள் என்பது மத்தியமமாக இருக்கக்கூடிய, அதாவது மொத்தம் 9 கட்டங்களை அமைத்து மத்தியில் ஒன்றாகவும், அடுத்து கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு, வடக்கு, வடகிழக்கு என்ற அமைப்பில் 1 2 3 4 5 6 7 8 9 இப்படி குறிக்கப்படுகிறது. இதுதாங்க விவாக சக்கரம் என்ற இந்த சக்கரம். இந்த சக்கரத்திற்கு அடிப்படையான விஷயம் என்பது 27 நட்சத்திரங்கள். இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா தான் அடுத்து வர ஸ்லைடு உங்களுக்கு எளிமையாக புரியும். இப்போ அடுத்த ஸ்லைடில் பார்க்கும்பொழுது நான் எல்லாம் ஒரே ஸ்லைட்லேயே கொடுத்துருக்கேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு மொபைலில் பார்க்குறவங்களுக்கு தெரியும்னு தெரியல. பட் இருந்தாலும் நீங்கள் தெரியணும்னா டிவி, கம்ப்யூட்டர் இது போன்ற இதில் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக தெரியும் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு இதில் வாங்க பாருங்கள். இப்போ பாருங்கள், இங்கே ஒரு சின்ன உதாரண ஜாதகத்தை கொடுத்துருக்கேன். இது உதாரண ஜாதகம் என்பது என்ன அப்படின்னா, நீங்கள் திருமணம் வைக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட நேர நிகழ்வுக்கான கோச்சார ஒரு ராசி உதாரணத்தை கொடுத்துருக்கேன். இந்த நேரத்தின்படி ஒரு சம்பவம் திருமண முகூர்த்தம் என்பது இவர்களுக்கு சூரியன் என்ற கிரகம் உத்திரத்திலும் சந்திரன் என்ற கிரகம் சதய நட்சத்திரத்திலும் செல்லக்கூடிய நேரத்தில் இந்த முகூர்த்தம் நடந்தது அப்படிங்கிற அமைப்பின்படி கொடுத்துருக்கேன்.
இப்போ என்ன கான்செப்டுங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கிங்க. திருமண முகூர்த்த நேரத்தில் நம்ம எப்போ திருமணம் செய்யக்கூடிய அந்த அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அந்த குறிப்பிட்ட நேரம் என்பது சூரியன் அந்த நேரத்தில் செல்லக்கூடிய நட்சத்திரம் ப்ளஸ் அதற்கு முன் உள்ள நட்சத்திரம், அதற்கு பின் உள்ள நட்சத்திரம். இப்போது சூரியனுக்கு முன் உள்ள நட்சத்திரம், பின் உள்ள நட்சத்திரம் என்று இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்று என்ற போட்ட இந்த மத்தியமாக இருக்கக்கூடிய கட்டத்திற்குள்ளே வருங்க. இப்போது உதாரணமாக திருமண முகூர்த்தத்துக்கு முன்பு அந்த திருமணத்தின் போது உத்தர நட்சத்திரம் இருக்கும் பொழுது, இங்கே பாருங்கள், உத்தரத்தை பெரிய சைஸில் கொடுத்துருக்கேன், நல்லா பார்த்துக்குங்க. அந்த உத்தரத்திற்கு முன் உள்ள நட்சத்திரம் அஸ்தம். இந்த உத்தர நட்சத்திரத்திற்கு முன்னாடி பாருங்கள் அஸ்தம் இருக்குது, பின்னாடி பூரம் இருக்குது. இதை ரெண்டையும் நம்ம என்ட்ரி பண்ணிக்கணும். அதாவது மத்தியில் சூரியன் பயணிக்கக்கூடிய அந்த நட்சத்திரம், அதற்கு பிறகு அஸ்தம் என்று வரிசை கிரமமாக எழுத வேண்டும். அந்த உத்தரத்திற்கு பின்னாடி இருக்கக்கூடிய பூர நட்சத்திரத்தையும் அதை நம்ம போட்டுக்கணுங்க. போட்டுக்கிட்டு அஸ்தம் தொடங்கி அடுத்தடுத்த கட்டத்தில் அடுத்தடுத்த மூன்று மூன்று நட்சத்திரமாக நம்ம இங்கே போட்டுக்கிட்டே வரணுங்க. போட்டு வரும்பொழுது இறுதியாக மகம் முடிந்து எகைன் அந்த பூர நட்சத்திரம் இங்கே வந்து முடியுங்க. இந்த மாதிரி போட்டு வகைப்படுத்தி நம்ம 9 கட்டத்துலையும் 27 நட்சத்திரத்தை ஃபில் பண்ணிட்டு இதை கொண்டு நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த முகூர்த்தத்தின் போது என்ன நிலை இருக்கிறதுங்கிறத வச்சு தான் நம்ம வந்து இதனுடைய பலனை பார்க்க போகிறோம். இப்போது இதை பார்த்துட்டோம். சூரியன் பயணிக்கக்கூடிய உத்தர நட்சத்திரத்திலிருந்து நம்ம இந்த கட்டத்தெல்லாம் அமைத்துட்டோம், எல்லாமே தெரிஞ்சிருச்சு நமக்கு. இப்போது அதே நாளில் சந்திரன் என்ன நட்சத்திரத்தில் பயணிக்கிறாருங்கிறத பார்க்கணுங்க. அப்போ சந்திரன் இங்கே சதயத்தில் பயணிக்கிறாருன்னு நம்ம இங்கே இண்டிகேட் பண்ணியிருக்கிறோம். சூரியன் ஏற்கனவே சொல்லிட்டோம், உத்தரத்தில் வச்சு தான் நம்ம இங்கெல்லாம் கான்செப்டை கொடுத்துட்டோம். இப்போ சந்திரன், இந்த சந்திரன் என்பவர் சதய நட்சத்திரத்தில் போகிறார். இப்போ சதய நட்சத்திரம் இந்த கட்டத்தில் எங்கே இருக்குன்னு பார்க்கும் பொழுது 5வது கட்டத்தில் இருக்குது, சவுத் வெஸ்ட் இந்த திசையில் இருக்குதுங்க. சவுத் வெஸ்டில் இருக்கார். அப்போது தென்மேற்கு திசையில் இந்த சதய நட்சத்திரம் அன்றைய திருமண முகூர்த்த நாளில் சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதை வைத்து நாம் இதற்கான பலன்களை இங்கே 9 கட்டத்திற்கான பலன்களை கொடுத்துருக்காங்க. இந்த பலன்கள் என்று பார்க்கும் பொழுது 1வது கட்டம் என்பது பாருங்கள், நான் எதெல்லாம் நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சியோ அதுக்கெல்லாம் சிவப்பு வண்ணத்தில் இங்கே நான் கொடுத்துட்டேன். சிவப்பு நிறமிட்ட அனைத்துமே ஆகாத கட்டங்கள் அப்படின்னு கொடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு கட்டத்தில் ஒரு சந்திரன் போகிறாரு அப்படின்னா, உதாரணமாக சந்திரன் இங்கே பாருங்கள், இந்த ரெட்டாக இருக்கிறதுல எங்கேயாவது ஒரு இடத்துல போகிறாருன்னு வச்சுங்க, கேட்டையில் போகிறாரு அப்படின்னா இது 3 ஆகிடும். சந்திரன் உத்திராடத்தில் போகிறாருன்னா இது 4 ஆகிடும். இது போன்ற நீங்கள் எந்த நட்சத்திரமோ அதை கொண்டு நம்ம பலனை எடுக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு கட்டமாக இருந்த வேதனை, அந்த நிகழ்வு என்பது அவர்களுக்கு வேதனை தரும், காலம் முழுக்க வேதனை தரும். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் என்னதான் தசா புத்தி அமைப்பு என்னதான் வரட்டும், கோச்சார கிரகங்கள் எந்த கிரகத்தை தொட்டாலும் பார்த்தாலும் செய்தாலும் இந்த நிகழ்விலிருந்து நம்ம தப்பிக்க முடியாது. அதே போல் இரண்டாம் இடம் என்பது லட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது. இவர்கள் இந்த திருமணத்திற்கு பிறகு இவர்கள் ஜாதகத்தில் இவர்கள் இருவருக்கும் ஏதேனும் குற்றம் குறைகள் இருந்தாலும் இவர்களுக்கு நடந்த திருமண அமைப்பு என்பது சிறந்த நேரத்தில் அமைந்ததால் நல்ல லட்சுமி கடாட்சம் என்பது இவர்கள் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும். இதுவே மூன்றாம் இடம் என்பது வறுமை பீடை, நான்காம் இடம் என்பது இழப்பு விரயம் இவர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறது இண்டிகேட் பண்ணுது. இதுவே இவர்களுக்கு ஜாதகப்படி எந்த அளவிற்கு சில சுமாரான பொருத்தமாக இருந்தாலும் கூட இங்கே இவர்கள் செய்யக்கூடிய முகூர்த்த வேலை நல்ல வேலையில் இவர்கள் செய்ததன் காரணத்தினால் இவர்கள் வாழ்க்கையில் நல்ல சர்வ சௌபாக்கியம் மிகச் சிறப்பானதொரு வாழ்க்கை இவர்களுக்கு ஏற்படுங்க. அதே போல் ஆறாம் இடத்தில் அசிங்கம் அவமானம் என்ற நிலையம், ஏழாம் இடத்திற்கு வளர்ச்சி இல்லை என்ற நிலையம், 8, 9 என்ற இந்த இரண்டுமே சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய விதமாகவும் இருக்கும் என்பதை நமது முன்னோர்கள் மிக அழகாக நமக்கு இதையெல்லாம் உணர்த்தி கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அதனால் ஒரு முகூர்த்தம் என்பது நாம் தீர்மானித்த பிறகு அந்த நேரத்தில் கோச்சார அந்த ராசியை எடுத்து கோச்சாரத்தில் அந்த நேரத்தில் கிரகங்களின் பெயர்ச்சிகள், கிரகங்களின் நகர்வுகள் எந்த நட்சத்திரத்தின் மீது இருக்கிறது என்பதை ஆய்விற்கு எடுத்துக்கொண்டு அதனை வைத்து இந்த நிலையில் நாம் விவாக சக்கரத்தை அமைத்து தீர்க்கமாக கணித்த பிறகு மட்டுமே அவர்களுக்கான முகூர்த்த நேரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அடுத்தது ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.